நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural மூன்றாம் பாகம் இரண்டாம் பகுதி. குரு ஆச்சாரியர், ஆச்சாரிய இலக்கணம். ஆச்சாரியர் என்பதில் ஆச்சரணம், ஆச்சாரம், சர என்ற வார்த்தைகளின் சம்பந்தம் இருக்கிறது. சர என்றால் நடப்பது, சரிதம் சரித்திரம் என்றால் நடத்தை, காண்டக்ட். பல நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடப்பதால் தேச சரித்திரம், ஜீவிய சரித்திரம் என்றெல்லாம் சொல்கிறோம். நின்றபடி இல்லாமல் ஒரு ஒழுங்கில் தொடர்ந்து போவதுதானே நடை. இப்படி ஒரு வழிப்படி நடப்பதுதான் சரித்திரம். ஒரு வழியில் ஒழுகுவது என்று தமிழில் சொல்வார்கள். ஜலம் ஒழுகிற போது தா தாரையாக ஒரே தொடராகத்தானே விழுகிறது. இப்படி சில விதிகளின்படியே அதை பின்பற்றி போவதுதான் ஒழுகுவது, ஒழுக்கம் என்பது இதிலிருந்துதான் வந்தது. சர தாதுவின் மேல் இதுவே சம்ஸ்கிருதத்தில் ஆச்சாரம் என்று இருக்கிறது. சாஸ்திர விதி பிரகாரம் ஒழுகுவது, தர்ம நூல்களின் ஒழுக்கம்தான் ஆச்சாரம். இப்படி நடப்பது ஆச்சரணம். ஆச்சாரியனுக்கு முக்கியம் இப்படி ஒரு ஒழுங்குமுறையில் நடந்து காட்டுவது. பேசிக்காக சகல ஜனங்களுக்கும் சாதாரண தர்மங்கள் என்பதாக அஹிம்சை, சத்தியம் முதலிய ஒழுக்கங்கள் இருப்பதோடு நம் ஹிந்து மதம் ஒன்றுக்குள்ளேயே அநேக சம்பிரதாயங்களுக்கு தனி சாஸ்திரங்கள் ஏற்பட்டு அவற்றில் தனித்தனி ஒழுக்கங்களும் சொல்லியிருக்கிறது. வைஷ்ணவர்களுக்கென்று ஒரு ஆச்சாரம், மாத்வர்களுக்கென்று ஒரு சைத்தன்யர், நிம்பார்க்கர், இப்படி பல பெயரில் தனித்தனி ஒழுக்கங்களும் பழக்கங்களும் வழக்கங்களும் இருக்கின்றன. சைவர்களுக்கென்று தனி சாஸ்திரங்கள், அவர்கள் இன்னென்ன இப்படி இப்படி பண்ண வேண்டும் என்று விதிகள் இருக்கின்றன. சைவத்திலேயே சித்தாந்த சைவம், வீர சைவம், காஷ்மீரி சைவம், பாசுபாதம் என்று பல பிரிவுகள். வைஷ்ணவத்துக்குள்ளேயும் இப்படி ஏகாந்திகள், பாஞ்சராத்திரிகள், வைகானசர்கள் என்று சப்செக்ஷன்ஸ் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கிறது. அத்வைதிகளுக்கு ஒரிஜினலாக ஸ்மிருதிகள் சொன்ன ரூல்கள் இருக்கின்றன. இப்படி ஏதாவது ஒரு சம்பிரதாயத்தை சாஸ்திரோக்தமாக தானே அனுஷ்டித்து காட்டுகிறவன் தான் ஆச்சாரியன். ஆச்சாரிய பதத்துக்கு டெஃபினிஷன் சொல்கிற ஸ்லோகம் சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். எவன் சாஸ்திரத்தின் அர்த்தங்களை ஆராய்ந்து பிறருக்கு அதை போதித்து என்பதை இங்கே அண்டர்ஸ்டுடாக சொல்லாமல் சொன்னது. பிறரை அந்த சாஸ்திரங்களின் விதிப்பிரகாரம் நடக்க பண்ணுகிறானோ தானே அந்த வழிப்படி நடந்து காட்டுகிறானோ அவனே ஆச்சாரியன் எனப்படுகிறான் என்று அர்த்தம். பிரெசிப்ட், பிராக்டிஸ் இரண்டிலும் என்று சொல்வது இதைத்தான். அதாவது வாய் உபதேசத்தால் மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கை உதாரணத்தாலேயே ஒரு சம்பிரதாயத்துக்கான ரூல்களை நடத்தி காட்டுகிறவனே ஆச்சாரியன். ஆச்சார அனுஷ்டானம் என்று இரண்டை சேர்த்து சொல்கிறோம். சாஸ்திரம் சம்பிரதாயம் என்று இரண்டை சொல்கிறோம். தமிழில் பழக்க வழக்க ஒழுக்கம் என்று மூன்றை சேர்த்து சொல்கிறோம். இந்த எல்லாமே இன்டர் கனெக்டட், ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டது. சாஸ்திரத்தில் அநேக இடங்களில் சொல்லியிருக்கிற ரூல்களை வாழ்க்கையில் அனுஷ்டித்து காட்டுவதற்கு ஏற்ற விதத்தில் கோடிஃபை பண்ணியே ஒவ்வொரு சம்பிரதாயமும் உண்டாகி இருக்கிறது. சாஸ்திரங்களில் பல தினுசான கொள்கைகள் இருக்கிற போது ஒவ்வொரு விதமான கொள்கையை மட்டும் அவற்றிலிருந்து பிரித்து ரூபம் கொடுத்து சம்பிரதாயங்கள் ஏற்படுகின்றன. ஒரே வேத மதத்தில் இப்படி சங்கரத சங்கர சம்பிரதாயம், ராமானுஜ சம்பிரதாயம் என்றெல்லாம் பல வந்திருக்கின்றன. சாஸ்திரம் சம்பிரதாயம் என்று சாதாரணமாக சொல்லும்போது வேறு விதமான ஒரு பாகுபாடும் நினைக்கப்படுகிறது. அதாவது சாஸ்திரம் என்பது சட்ட புஸ்தகமாக எழுதி நிலையாக வைத்துவிட்டது. சம்பிரதாயம் என்பது இப்படி சட்டமாக நாட்டப்படாவிடலும் சாஸ்திரஜர்கள் உட்பட சமூகத்தார் எல்லோராலும் பின்பற்றுகிற விஷயங்கள் என்று நினைக்கப்படுகிறது. சாஸ்திரம் என்பது ஸ்கிரிப்சர், சம்பிரதாயம் என்பது ட்ரெடிஷ்னல் யூசேஜ், மரபு என்பது சாஸ்திரமாக எழுதி வைத்தது. எல்லோருக்கும் பொதுவாயிருக்கும் சம்பிரதாயமாக பழக்கத்தில் வந்தது. ஒவ்வொரு பிராந்தியத்துக்கும் மாறலாம். குலாச்சாரம், தேசாச்சாரம் என்று குடும்பங்களுக்கிடையில் பல சீமைகளுக்கிடையில் மாறுதலாய் இருக்கலாம். ஒரு வழியை சட்டதிட்டங்களால் காட்டிக் கொடுத்து அது ஜனங்களுக்கிடையில் நீண்ட காலம் வழங்கப்படும் போது வழக்கமாகிறது. ஜனங்கள் இதற்கு பழகி போகிற போது பழக்கம் எனப்படுகிறது. பழக்க வழக்கங்கள் என்று பொதுவாக இருப்பவற்றை ஒரு இண்டிவிஜுவல் பற்றி ஒழுகும்போது, அதாவது அனுஷ்டிக்கும் போது அது இவனுக்கு உண்டாக்குகிற சீலமே ஒழுக்கம் என்பது. சாஸ்திர சம்பிரதாயங்களின் ஆச்சார அனுஷ்டானங்களான பழக்க வழக்கங்களை பின்பற்றி ஒழுக்கமாக டிசிப்ளின்டாக வாழ்கிறவனே ஆச்சாரியன். அவனே ஜெனரலாக எல்லாருக்கும் ஏற்பட்ட தர்ம நியதிகளோடு கூட ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாயத்தின் சாஸ்திரங்களை அறிந்து அனுஷ்டித்து காட்டுபவனாக இருக்க வேண்டும். தன்னளவில் இப்படி இருக்கிறவனை மட்டும் ஆச்சாரியன் என்று சொல்லிவிட முடியாது. உங்களுக்கே தெரியுமே, ஆச்சாரியன் என்றால் உடனே சிஷ்யன் என்பவனும் இருந்தாக வேண்டும். அதாவது இவன் பிரத்தியானையும் சிஷ்யனாக்கி கொண்டு அவனுக்கு இந்த தர்மாச்சாரங்களை போதனை பண்ணி அதன்படியே அவன் நடக்கும்படி பண்ண வேண்டும். போதனை செய்ய வேண்டும் என்பதால் அவன் கற்றறிந்த வித்வானாக இருந்தாக வேண்டும். அப்போதுதான் சந்தேகங்களை போக்கவும் எதிர்வாதத்தை கண்டனம் பண்ணவும் முடியும். இவனிடம் ஒரு சிஷ்யன் நீண்ட காலம் பயிற்சி பெற்றால்தான் இவ்வளவும் கற்றுக்கொள்ள முடியும்.
இந்த காலத்தில் ஆச்சாரியர்கள் என்பவர்களின் இடத்தில் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே சொந்த வாழ்க்கையிலும் சரி, போதிப்பதிலும் சரி, தர்மங்களின் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது. பழைய காலத்திலும் பௌதீக வித்யைகளையும் கலைகளையும் சொல்லித் தருகிற ஆச்சாரியர்கள் இருக்கத்தான் செய்தார்கள். கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார் என்று தனுர்வேதம் வெறும் ஆயுத பயிற்சி சொல்லிக் கொடுத்தவர்களையும் அந்த நாளிலேயே ஆச்சாரியர் என்று சொல்லியும் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் கூட தர்மசாஸ்திர சம்பிரதாயங்களை அறிந்தவர்களாகவும் சொந்த வாழ்க்கையில் பின்பற்றி தங்களுடைய வித்வத், திறமை இவற்றிற்காக மட்டுமன்றி நடத்தைக்காகவும் மதிப்பு பெற்றவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.